சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஜூலை 7ஆம் தேதி முதல் ஜூலை 21ஆம் தேதி வரை சுற்றுப்பயணம் மேற்கொள்ள திட்டமிட்டுள்ளார். கோவையிலிருந்து அரசியல் சுற்றுப்பயணத்தை தொடங்க அனைத்து ஏற்பாடுகளும் நேற்று அறிவித்துவிட்டார். தமிழகத்தை திமுகவிடம் இருந்து மீட்டெடுப்பதற்காக இந்த சுற்றுப்பயணம் என்றும், 2026 சட்டசபை தேர்தலில் அதிமுக கூட்டணி வெற்றியடைவதற்கு இந்த சுற்றுப்பயணம் என்றும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அறிவித்திருந்தார். ஆனால் அதிமுகவின் பெரும்பாலான தொண்டர்கள் சுற்றுப்பயணம் வந்தடைந்த எங்களது தொகுதிகளில் நாங்கள் யாரும் எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவாக பிரச்சாரங்களோ மேற்கொள்ள மாட்டோம் என்று தெரிவித்திருப்பது பேரதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. 2 நாட்கள் மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் முடிந்த நிலையில் பெரும்பாலான மாவட்ட செயலாளர்கள் தென் மாவட்டங்களில் எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவுகள் கிடையாது. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பிரச்சாரம் மேற்கொண்டாலும் எந்த ஒரு பயனும் கிடையாது. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு எதிராக தொண்டர்கள் இருப்பதாகவும், அதிமுக ஒருங்கிணையாதவரை தொண்டர்கள் யாரும் அதிமுகவிற்கு ஆதரவாக பிரச்சாரங்கள் மேற்கொள்ள மாட்டார்கள் என்றும் எடப்பாடி பழனிசாமி அவர்களிடம் தென் மாவட்ட நிர்வாகிகள் தெரிவித்தனர். இதனால் அதிமுகவின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பிரச்சாரத்திற்கு ஊருக்குள் வந்தால் நிச்சயமாக விரட்டியடிப்போம் என்பதற்கேற்ப கூறியிருப்பது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. தற்பொழுது அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி அடைய அனைத்து வாய்ப்புகளும் இருக்கிறது. ஏனென்றால் திமுகவை மக்கள் புறக்கணித்து விட்டார்கள். அதிமுக கூட்டணி வெற்றியடைவதற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் செய்து வருகிறார். ஆனாலும் அதிமுக ஒருங்கிணையாத வரை வெற்றி வாய்ப்பு என்பது அதிமுகவிற்கு கிடையாது என்று தொண்டர்கள் நிர்வாகிகளிடம் கூறியிருப்பதுதான் தற்பொழுது பேசும் பொருளாக மாறியுள்ளது. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பிரச்சாரம் மேற்கொள்ளும் பொழுது கூட்டங்கள் பெருமளவில் வரவில்லை என்றால் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு தேர்தல் நடப்பதற்கு முன்பே அதிமுக தோல்வி அடைந்துவிடும் என்பது நன்றாகவே புரிந்துவிடும். இதிலிருந்து பாதுகாத்து கொள்வதற்கும் அதிமுக வெற்றி அடைவதற்கும் ஒரே ஒரு வழிதான் இருக்கிறது. அதுதான் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒருங்கிணைய வேண்டும். அப்படி ஒருங்கிணைந்தால் மட்டும்தான் அதிமுக வெற்றியடைய முடியும் என்று அதிமுகவின் நிர்வாகிகள் கூறியுள்ளனர். இல்லை என்றால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஊருக்குள் வந்து அவர் மீண்டும் வெறுங்கையோடு செல்ல வேண்டும் என்று தென் மாவட்ட நிர்வாகிகள் கூறுவது சரியா தவறா என்பதை கூறுங்கள்.